ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/12/1975. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். மகாவீர் என்றால் விசேஷ ஆத்மாக்களின் விசேஷங்கள். மகாரதி அப்படின்னா மகாவீரர்களின் குழு. மகாவீர் என்றால் விசேஷ ஆத்மா. அத்தகைய மகாவீர் விசேஷ ஆத்மாக்களுடைய குழுவின் விசேஷங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் ஏக்ரஸ் உறுதியான ஸ்திதியாக தற்சமயம் விசேஷ ஆத்மாக்களின் விசேஷமாக இருக்கணும். அதாவது எவ்வளோ நேரம் எந்த ஸ்திதியில் இருக்கணுமோ அவ்வளோ நேரம் அந்த ஸ்திதியில் குழுவினுடைய ரூபத்தில் நிலைக்கணும். குழுவின் ரூபத்தில் அனைவருடைய சங்கல்ப ரூப விரலும் ஒன்றாக இருக்கணும். எதுவரை குழுவில் இந்த பழக்கம் இல்லையோ அதுவரை வெற்றி கிடைக்காது. வெற்றியினுடைய ஞானம் இருக்கு, ஆனால் சொரூபத்தில் வரலைங்கிறாங்க பாப்தாதா. உத்தரவு கிடைத்தது, உடனே தயார். விசேஷமா நிமித்தமாக இருக்கிற விசேஷ ஆத்மாக்கள் இதை நடைமுறையில் கொண்டு வரணும். இப்போ 5 நிமிடத்துக்காக வீண் சங்கல்பங்கள் முழுவதும் முடித்துவிட்டு விதை ரூபத்தில் சக்திசாலி ஸ்திதியில் ஒரே மனநிலையில் நிலைத்திடுங்க அப்படின்னு உத்தரவிட்டார். அது மாதிரி நிலைத்திடணும். இத்தகைய பயிற்சி தேவை. சிலர் சிந்தித்து கொண்டு, சிலர் ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டு, சிலர் அவ்யக்த ஸ்திதியில் இருப்பது என இப்படி கிடையாது. விதை ரூபம் ஆகணும் அப்படின்னு கட்டளை, ஆனால் செய்வதோ ஆன்மீக உரையாடல் அப்படின்னா கட்டளையை ஏற்கவில்லை. முதல்ல வீண் சங்கல்பங்களை முடிக்கும் பொழுது இந்த பயிற்சி செய்ய முடியும். குழப்பம் உண்டாவதே வீண் சங்கல்பத்தால் தான். ஆகையினால குழு சக்திசாலியாகவும் ஒரு வழிப்படி நடப்பதற்காகவும் மற்றும் வீண் சங்கல்பத்தையும் முடித்து விடுவதற்காகவும் எந்த சக்தி வேண்டும்? இதற்காக ஒன்று நம்பிக்கை மற்றும் உள்ளடக்கும் சக்தி தேவை. குழுவை ஒன்று சேர்க்கும் நூல்தான் நம்பிக்கை. யாராவது ஏதாவது செய்தாலும் தவறு செய்தாலும் கூட, ஆனால் குழுவின்படி அல்லது தனது சமஸ்காரங்களின்படி அல்லது நேரத்தின்படி அவர் செய்ததற்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு நோக்கம் இருந்திருக்கும்.
குழுவாக எங்கு சேவை உள்ளதோ அங்கு அவருடைய சமஸ்காரங்களையும் இரக்க மனதின் பார்வை மூலம் பார்த்தபடியே சமஸ்காரங்களை முன்னால் வைக்காமல் இதிலும் ஏதோ நன்மை இருக்கும் மற்றும் அவருடன் சேர்ந்தே செல்வதனால்தான் நன்மை உண்டு அப்படின்னு இத்தகைய நம்பிக்கையுடன் குழுவில் ஒருவர் மற்றவருடன் இணைந்தே செயல்படும் போதுதான் வெற்றி ஏற்பட முடியும். ஆரம்பத்திலிருந்தே வீண் எண்ணங்களை உருவாக்கக்கூடாது. எப்படி யாராவது தனது தவறை உணர்ந்தாலும் ஆனால் அதை ஒருபொழுதும் பரப்பாமல் அதை உள்ளடக்கிடுவான். வேறு யாராவது அதை பரப்பினாலும் நன்றாக இருக்காது. இவ்விதமாக பிறரது தவறையும் தனது தவறு அப்படின்னு நினைத்து பரப்பாமல் இருக்கணும். வீண் சங்கல்பம் எழவே கூடாது. அதையும் உள்ளடக்கிக்கணும். சிநேகத்தினுடைய சக்தி மூலமாக சரி செஞ்சிடணும். எப்படி லௌகீகத்திலும் கூட வீட்டு விஷயங்களை வெளியில் சொல்கிறது கிடையாது. இல்லை அப்படின்னா இதனால் குடும்பத்திலும் குழப்பம் உண்டாகிறது. அப்படின்னா குழுவிலும் கூட உடன் இருப்பவர் ஏதாவது செய்து விட்டார் அதில் நிச்சயம் ரகசியம் இருக்கும். ஒருவேளை அவர் தவறே செஞ்சிருந்தாலும் கூட அதை மாற்றம் செய்திடணும். இந்த இருவித நம்பிக்கைகளையும் வைத்து ஒருவர் மற்றவருடைய தொடர்பில் செல்றதுனால குழுவிற்கு வெற்றி கிடைக்கும். இதில் உள்ளடக்கும் சக்தி அதிகம் தேவை. வீண் எண்ணங்களை உள்ளடக்கணும். நடந்து முடிந்த சமஸ்காரங்களை ஒருபொழுதும் நிகழ்காலத்துடன் சரி பார்க்கக்கூடாது. அதாவது பாஸ்டை ப்ரெசண்டாக ஆக்கக்கூடாது. எப்போ இவ்வாறு செய்கிறீங்களோ அப்போ எண்ணங்களினுடைய வரிசை நீண்டிடுது. மற்றும் எதுவரை இந்த வீண் சங்கல்பங்களினுடைய வரிசை இருக்குதோ அதுவரை குழு ரூபத்தில் ஏக்கரஸ் நிலை ஏற்படவே முடியாது. பிறரது தவறு மூலம் தனது தவறை உணர்வது, இதுதான் குழுவை உறுதியாக்குவது. எப்போ ஒருவர் மற்றவர் மீது நம்பிக்கை வைக்கிறாங்களோ அப்போ இது சாத்தியமாகும். மாற்றம் செய்வதற்கான நம்பிக்கை அல்லது நன்மை செய்வதற்கான நம்பிக்கை. எப்படி ஆத்ம ஞானிகளுடைய சித்திகளுக்கு மகிமை இருக்குதோ அதே மாதிரி உங்கள் அனைவரது குழுவிலும் ஒரே சங்கல்பம் இருக்கட்டும். ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ரூபத்தில் சங்கல்ப சக்தி இல்லாததுனால அது கெட்டு போகுது. கெட்டுப்போன சக்தியின் விளைவும் கெட்டு போய்தான் இருக்கும். இதில் உள்ளடக்கும் சக்தி அவசியம் தேவை. பார்த்தும் கேட்டும் இருப்பீங்க. அதை முற்றிலுமாக உள்ளடக்கிட்டு உடனே ஆத்மீக பார்வை மற்றும் நன்மையினுடைய பாவனை இருக்கட்டும்.
எப்போ அஞ்ஞானிகளுக்காக சொல்றீங்க, அபகாரம் செய்பவர்களுக்கும் உபகாரம் செய்யுங்க அப்படின்னு. அப்படின்னா குழுவில் ஒருத்தவங்க மற்றவங்க மீது இரக்க பாவனை வைக்கணும் இல்லையா? இப்போ இரக்க பாவனை குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஆத்மீக ஸ்திதியினுடைய பயிற்சி குறைவாக இருக்கு. அத்தகைய சக்திசாலியான குழுவாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். இப்போ நீங்கள் வெற்றியை அழைக்கிறீங்க, ஆனால் பின்னர் உங்கள் முன் வெற்றி தானாகவே வந்து தலை குனியும். எப்படி சத்தியுகத்தில் இயற்கை தாசியாக ஆயிண்டது, அதே மாதிரி வெற்றி உங்கள் முன் தலை குனியும். வெற்றி உங்களை அழைக்கும். எப்போ சிரேஷ்ட ஞானம் இருக்கு, நிலையும் சக்திசாலியாக இருக்கு அப்படின்னா வெற்றி என்ன பெரிய விஷயம்? அல்ப காலத்தவருக்கு வெற்றி கிடைக்குது, மற்றும் சதா கால ஸ்திதியில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்காதா? இவ்வாறு ஒருபொழுதும் நடக்க முடியாது. ஆகையினால குழுவினுடைய சக்தி தேவை. ஒருவர் ஒன்று சொன்னார், மற்றவர் ஏற்றுக்கொண்டார். எதிர்க்கும் சக்தியை பிராமண பரிவாரத்தின் முன் உபயோகப்படுத்தக்கூடாது, அதை மாயாவுக்கு முன் உபயோகப்படுத்தணும். பரிவாரத்தில் எதிர்க்கும் சக்தியை உபயோகப்படுத்துவதால் குழு சக்திசாலி ஆகிறது கிடையாது. எந்த ஒரு விஷயமும் நல்லதாக படலை என்றாலும் கூட ஒருவர் மற்றவருக்கு மரியாதை தரணும். அந்த நேரம் யாருடைய எண்ணம் அல்லது சொல்லையும் வெட்டிவிடக்கூடாது. ஆகையினால இப்போ உள்ளடக்கும் சக்தியை தாரணை செய்யுங்க. சாக்கார தந்தையை பார்த்தீங்க இல்லையா? அதிகாரம் இருந்தும் கூட தந்தை குழந்தைகளுக்கு முன் சிறியவராக ஆகிடுவார். படைப்பு தான். ஆனால் படைப்பாக இருந்தாலும் கூட குழந்தைகளிடம் மரியாதையான வார்த்தைகளையே சொன்னார். எப்பொழுதும் யாரையும் எதையும் சொன்னதில்லை. அதிகாரம் இருந்தாலும் அதிகாரத்தை அவர் உபயோகப்படுத்தலை அப்படின்னா தங்களுக்குள் சகோதரன் சகோதரி அப்படிங்கிற அந்த தொடர்பு எப்படி இருக்கணும்? குழு ரூபத்தில் பிராமண குழந்தைகள் உங்களுடைய தொடர்பினுடைய மொழியும் அவ்யக்த உணர்வோடு இருக்கணும். அதாவது பரிஸ்தா அல்லது ஆத்மாக்கள் ஆத்மாக்களுடன் பேசி கொண்டிருப்பது போல இருக்கணும். யாராவது சொல்ல கேட்ட பிறரது தவறுகளை எண்ணத்தால் கூட சுவீகாரம் செய்யக்கூடாது மற்றும் செய்விக்கவும் கூடாது. எப்போ இத்தகைய ஸ்திதி இருக்குமோ அப்பதான் தந்தைக்கு குழுவின் மீது என்ன சுப விருப்பம் இருக்குதோ அது நடைமுறையில் சாத்தியமாகும். ஒரு வழி நூலாக இருக்கட்டும் மற்றும் சமஸ்காரங்களும் அருகில் வரட்டும். அப்பதான் மாலையும் அழகாக இருக்கும். மணி தனியானது அல்லது நூல் தனியானது என்றால் மாலை அழகாக இருக்காது.
இப்போ பிரத்யட்சத்தாவினுடைய வருடத்தை கொண்டாடுவது மூலம் முதல்ல தனக்குள் அல்லது நிமித்தமான சேவாதாரிகளுடைய குழு ரூபம் மூலமாக இந்த சக்தியும் பிரத்யட்சமாகணும். ஒருவேளை தனக்குள்ள இந்த சக்தி பிரத்யட்சம் ஆகலை அப்படின்னா தந்தையினுடைய பிரத்யட்சம் செய்வதில் எந்த அளவு வெற்றி பெற விரும்புகிறீங்களோ அந்த அளவு ஆக முடியாது. டிராமாவின்படி ஆகணும், அதுவும் ஆகியே தீரும். ஆனால் நிமித்தமாகி இருக்கிறவங்களுக்கு நிமித்தமானதனுடைய பலன் தெரியட்டுமே, அது நடக்கலை. விதி செய்து கொண்டிருக்குது. ஆகையினால குழு ரூபத்தில் அத்தகைய விசேஷ முயற்சியின் கொடுக்கல் வாங்கல் மற்றும் நினைவு யாத்திரையினுடைய நிகழ்ச்சி நடத்தணும். விசேஷ முயற்சி அல்லது விசேஷ அனுபவங்களை தங்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் நடக்கட்டும். இந்த மாதிரியான விசேஷ யோகத்தின் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருந்தால் பின்னர் பாருங்கள் விநாச ஜுவாலை எப்படி பரவும் அப்படிங்கிறது. யோக அக்னி மூலம் விநாசத்தினுடைய அக்னி எரியும். அதுவோ விநாச ஜுவாலை, இதுவோ யோக ஜுவாலை. ஜுவாலை மூலம் ஜுவாலை கொழுந்து விட்டு எரியும். உங்களுடைய யோகம் சாதாரண ரூபத்தில் இருந்தது அப்படின்னா ஜுவாலையும் கூட சாதாரணமாகத்தான் இருக்கும். குழு சக்திசாலியாக ஆகட்டும். எப்படி ஏதாவது ஒரு பொருள் செய்கிறதுனால அதில் தண்ணீர் வேண்டும், நெய் வேண்டும், உப்பு வேண்டும், இல்லை அப்படின்னா அதை செய்ய முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருவருக்குள்ளும் அவரவர் விசேஷம் இருக்குது. ஆனால் இங்கோ எல்லா விசேஷங்களினுடைய குழு வேண்டும். ஏனென்றால் நேரமும் இப்பொழுது சவால் விட்டு கொண்டிருக்கிறது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.